உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ
ஒவ்வொரு யூடியூப் வீடியோ கிரியேட்டர்ஸ் அவருடைய மொபைலில் இன்ஸ்டால் பண்ண வேண்டிய முக்கியமான application YouTube creator studio app. இந்த ஆப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி. இந்த கியர் ஐக்கான் மாதிரி இருக்க ஸ்டுடியோ ஆப் தான் வந்து யூடியூப்போட அஃபிஷியல் அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனை பொறுத்தளவுக்கு அனாலிட்டிக்ஸ், வீடியோஸ், கமெண்ட்ஸ் இந்த மாதிரி நீங்கள் பிசியில் எப்படியெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்களோ அதை அப்படியே வந்து உங்களுடைய மொபைலில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இந்த அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ப்ளே ஸ்டோரில் சர்ச் பாக்ஸில் ஸ்டுடியோ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வர்ற அப்ளிகேஷன் தான் YouTube creator studio app. இந்த அப்ளிகேஷனை உங்களுடைய மொபைல் ஃபோனில் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இப்போ நான் பேக் வந்துடுறேன். இந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷனை பொறுத்தளவுக்கு அனலிட்டிக்ஸ், வீடியோஸ், கமெண்ட்ஸ் நீங்கள் எப்படி பிசியில் வந்து உங்களுடைய யூடியூப் சேனலை மெயின்டைன் பண்ணுவீங்களோ சேம் அதே போல் தான் இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து அனலிட்டிக்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் இருபத்தெட்டு நாள் உங்களுடைய யூடியூப் சேனலில் எவ்வளோ மினிட்ஸ் வந்து வாட்ச் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, எவ்வளோ சப்ஸ்கிரைப் வந்து ஆட் ஆயிருக்காங்க, உங்களுடைய எஸ்டிமேட்டட் ரெவன்யூ எவ்வளோ, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே செக் பண்ணிக்கலாம். வியூ மோர் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்னும் அதிகமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஓவர் வியூவில் ரியல் டைம் செக் பண்ணிக்கலாம். இந்த ரியல் டைம் நான் கிளிக் பண்ணுறேன். கடைசி நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நடந்த உங்களுடைய யூடியூப் சேனல் வியூஸ் எல்லாம் வந்து இங்கே பார்க்கலாம். இந்த real time forty eight hours அதுக்கு பக்கத்தில் இருக்க டவுன் ஆரோவை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரியல் டைம் சிக்ஸ்டி மினிட்ஸ் இருக்கும், அதை நான் கிளிக் பண்ணுறேன். அறுபது நிமிஷமாக உங்களுடைய சேனலில் நடந்த வியூஸ் எல்லாமே வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். சேம் அதே போல் பார்த்தீங்கன்னா லைஃப் டைமாக உங்களுடைய வியூஸ் எவ்வளோ இருக்குன்றதையும் இந்த இடத்துல இருந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் பேக் வந்துடுறேன். லாஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் ரியல் டைம் வியூஸ் வந்து என்னென்ன வீடியோஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம் நீங்கள். அப்புறம் இதே மாதிரி லாஸ்ட் டுவெண்ட்டி எயிட் டேஸில் வந்து watch minutes, last twenty eight days வந்து வியூஸ் எவ்வளோ, ஆவரேஜ் டியூரேஷன் எவ்வளோ, எஸ்டிமேட் ரெவன்யூ எவ்வளோ, எல்லாத்தையும் வந்து நீங்கள் டீப்பாக வந்து தெரிஞ்சுக்கலாம். சேம் அடுத்து அதே பார்த்தீங்களா ரெவன்யூ. இந்த ஆட் டைப்ஸில் display ads, skippable ads, bumper ads இது எல்லாமே வந்து உங்களுக்கு எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். டாப் ஏர்னிங் வீடியோஸையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்க முடியும். சேம் அதே போல் டிஸ்கவரி, அப்புறம் ஆடியன்ஸ், அப்புறம் சேம் வந்து பிளேலிஸ்ட்டும் இருக்குது. நீங்கள் பிளேலிஸ்ட் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய பிளேலிஸ்ட் வந்து எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க, லாஸ்ட் டுவெண்ட்டி எயிட் டேஸ் எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். அதே போல் பேக் போயிடலாம். இப்போ உங்களுடைய வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா வியூ மோர் கிளிக் பண்ணலாம்.
நீங்கள் அப்லோட் பண்ண எல்லா வீடியோஸுமே இங்கே தான் இருக்கும். இப்போ நான் ஒரு வீடியோவை எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிறேன். இந்த வீடியோவை கிளிக் பண்ணுறேன். இந்த வீடியோவோட வியூ எவ்வளோ, எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்கு, லைக் எவ்வளோ, டிஸ்லைக் எவ்வளோ, எல்லாத்தையுமே நீங்கள் இங்கேயே செக் பண்ணிக்கலாம். இங்கேயே கமெண்ட்டுக்கும் வந்து நீங்கள் ரிப்ளை பண்ணிக்க முடியும். அப்புறம் உங்களுடைய தம்ப்நெயிலையும் இங்கேயே வச்சு சேஞ்ச் பண்ணிக்கலாம். பென்சில் மார்க் இருக்கும், அந்த பென்சில் மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் தம்ப்நெயிலையும் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். எடிட் தம்ப்நெயில் இருக்கும், இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான தம்ப்நெயில்ஸை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்க முடியும். டைட்டிலை சேஞ்ச் பண்ணிக்கலாம், டிஸ்கிரிப்ஷனை சேஞ்ச் பண்ணிக்கலாம். எடிட் பண்ண வேண்டிய எல்லாத்தையும் எடிட் பண்ணிவிட்டு டாப் ரைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா சேவ் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். இப்போ பேக் வந்துடலாம். சேம் இங்கே கமெண்ட்ஸ் இருக்கும். இந்த கமெண்ட்ஸை வியூ மோர் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய சேனலுக்கு வந்திருந்த எல்லா கமெண்ட்ஸுமே நீங்கள் வந்து இங்கே செக் பண்ணிக்கலாம். இந்த கமெண்ட்டுக்கும் இங்கேயே வச்சு நீங்கள் வந்து ரிப்ளையும் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஒவ்வொரு யூடியூப் வீடியோ கிரியேட்டர்ஸ்க்கும் முக்கியமான அப்ளிகேஷன். அதனால் எல்லாரும் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. புதிதாக ஒரு நண்பர் வந்து யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னா இந்த அப்ளிகேஷனை பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அதனால் இந்த வீடியோ பார்த்த பிறகு ஒவ்வொரு யூடியூப் வீடியோ கிரியேட்டர்ஸும் இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான ஆன்லைன் தமிழ். நன்றி.